கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, அஹ், அனுதினமும் நாம் விசுவாச அறிக்கை ஏறெடுத்து கொண்டு வருகிறோம். எ- எங்களுடைய வாழ்வில் கர்த்தர் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். இந்த விசுவாச அறிக்கை ஏறெடுப்பதன் மூலமாய் எங்களோடு அநேக காரியங்களை பேசிக்கொண்டு வருகிறார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நீங்களும் தொடர்ந்து இந்த விசுவாச அறிக்கையை அஹ், பார்த்து நீங்களும் விசுவாசத்தோடு அறிக்கையை ஏறெடுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை கட்டாயம் செய்வார். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உம், இதை வெறும் காணொளியாக பார்த்துவிட்டு அடுத்த பக்கத்துக்கு புரட்டாமல் இதை கருத்தாய் விசுவாசத்தோடு ஜெபத்தோடு இந்த விசுவாச அறிக்கையை பார்த்து இதில் வரும் வசனத்தையும் ஆஹ், நான் விசுவாசத்தோடு ஏறெடுக்கிற அறிக்கையையும் நீங்களும் கண்டு அதை உங்கள் இருதயத்திலே கர்த்தருக்கு முன்பாக மனதார நீங்கள் அறிக்கையை விசுவாச அறிக்கையை ஏறெடுங்கள். கர்த்தர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர். அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அவரை நம்ம நம்பிட்டோன்னா அவர் நமக்காக என்ன வேணாலும் செய்வார். மனுஷர்கள் நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவர்கள் செய்யக்கூடாதபடிக்கு சில சூழ்நிலைகள் வந்துவிடும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர் என்று வேதத்திலே அநேக அற்புதங்கள் அதிசயங்கள் மூலமாய் நாம் கண்டிருக்கிறோம். இப்பொழுதும் அதே விசுவாசத்தோடு இந்த நாளிலும் நாம் விசுவாச அறிக்கை ஏறெடுப்போம். இந்த நூற்றி எழுபத்தி நான்காம் நாளுக்கான விசுவாச அறிக்கை அது ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். உன் மீறுதல் உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆகிய கர்த்தர். அவர் அஹ், எல்லா மனுஷருக்கும் அஹ், தயை செய்கிறவர் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நாம் பாவம் செய்தாலும் அவரிடத்திலே நான் நம்முடைய குற்றங்களை அறிக்கையிடும் பொழுது அவர் மனதுருகி நமக்கு இரக்கம் பாராட்டுகிறார். பாருங்கள், உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இந்த நிச்சயத்தோடு விசுவாச அறிக்கை நாம் ஏறெடுப்போம்.
சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவரே, நீர் பரிசுத்தரப்பா. எங்கள் பாவங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் உம்முடைய முதுகுக்கு பின்னாக எறிந்துவிட்டு எங்களையோ ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பினாலே அலங்கரித்து எங்களை மீட்டு கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறீரே. உம்முடைய கிருபையான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நிச்சயமாகவே நீர் எங்களை மீட்டு கொண்டு ஆண்டவரே எங்களை முற்றிலுமாய் ரட்சிப்பின் பாதையிலே வெற்றியோடு நடக்க செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. நீர் தந்த இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென். பிரியமானவர்களே, விசுவாச அறிக்கை ஏறெடுங்கள். கிரியையிலே உங்கள் விசுவாசத்தை தேவனுக்கு முன்பாக வெளிப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். God bless you.
இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் ரட்சிக்கப்பட உதவியாக இருக்கும். God bless you.